காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய தெய்வத்தின் குரல், பாகம் 3, பகுதி 98. தொண்டு மனத்தின் தன்மை. 2-3 பழமொழி சொன்னேன். முடிவாக இன்னொன்று தோன்றுகிறது. தன் கையே தனக்கு உதவி. தன் கை பிறருக்கும் உதவியாக பரோபகார பணிகளை செய்யத்தான் வேண்டும். ஆனால் தன் கை தன் காரியத்துக்கு உதவியாக இல்லாமல் தன் காரியத்துக்கு அகத்தின் மற்ற மனுஷர்களின் கையை எதிர்பார்த்து கொண்டு அவர்கள் கையில் நம் காரிய பொறுப்பை போட்டுவிட்டு நாம் ஊருக்கு உபகாரம் பண்ணுவது என்பது தப்பு. ஊருக்கு பண்ணினால் 4 பேர் நம்மை கொண்டாடுவார்கள். வீட்டுக்கு நாம் செய்ய வேண்டிய கடமையை செய்வதற்காக வீட்டார் நம்மை கொண்டாட மாட்டார்கள்தான். வீட்டுக்கு பண்ணாமல் தன் சொந்த காரியத்தை பண்ணிக்கொள்ளாமல் ஊருக்கு ஒருத்தன் பண்ணுகிறான், அதற்கு இடைஞ்சலாக சொல்கிறார்களே என்று வீட்டுக்காரர்களிடம் எரிந்து விழுந்து கொண்டிருக்கிறான் என்றால் அவனுக்கு வாஸ்தவமான தொண்டு உள்ளமே இல்லை. பேர் வாங்குவதற்காகத்தான் சோசியல் சர்வீஸ் என்று பண்ணுகிறான் என்றே அர்த்தம். தொண்டு உள்ளத்துக்கு லட்சணம் அன்பும் அடக்கமும் தான். தொண்டர்தம் பெருமை என்று அதை பெரியதற்கெல்லாம் பெரியதாக மற்றவர்கள் கொண்டாடலாமே ஒழிய தொண்டு செய்கிறவருக்கு தான் பெரியவன் என்ற எண்ணம் லவலேசம் கூட இருக்கக்கூடாது. தான் ரொம்பவும் சின்னவன் என்ற எண்ணமே இருக்க வேண்டும். பேருக்கு ஆசைப்பட்டு கொண்டு தொண்டு செய்வதென்றால் அந்த தொண்டையே அழுக்கு பண்ணினதாகத்தான் அர்த்தம். அடக்கமும் அன்பும் இருந்தால் வீட்டிலே இருக்கிறவர்களை எதிர்த்து கொண்டும் அவர்களிடம் எரிந்து விழுந்து கொண்டும் எவனும் வெளியிலே தொண்டு செய்ய போக மாட்டான். தான் பிறர் பாரத்தை தாங்குகிறவனாகத்தான் இருக்க வேண்டுமே தவிர தன் பாரத்தை இன்னொருவரிடம் தள்ளினால் அது தனக்கு அவமானம். தன் கை பிறருக்கு உதவுவதாக இருக்க வேண்டுமே ஒழிய தானே இன்னொரு கையை உதவிக்கு எதிர்பார்த்தால் அது தனக்கு ரொம்பவும் கௌரவஹீனம் என்ற உணர்ச்சி பரோபகாரத்தில் ஈடுபடுகிற எவனுக்கும் பேசிக்காக ஏற்பட்டுவிட்டால் இப்போது கம்ப்ளைண்ட் வந்தது போல கோளாறாக ஆகவே ஆகாது. லோக சேவைக்கு போகிறவர்கள் என் காரியம் பூராவையும் நானே பார்த்து கொண்டுதான் பொது தொண்டுக்கு போவேன் என்று பிரதிஜை பண்ணி கொண்டு விட்டால் எல்லாம் சரியாய்விடும். தன் காரியம் என்பதில் தன் வீட்டு காரியம் மாதா பிதா பத்னி புத்திரர் சகோதரர் முதலான வீட்டு மனுஷர்களின் காரியம் அடக்கம்தான். என் கடமையில் தப்பாமல் குடும்பத்துக்கு செய்ய வேண்டியதை செய்து கொண்டே உன் குடும்பமான வசுதைவ குடும்பகம், லோகமெல்லாம் ஒரு குடும்பம் என்கிறபடி சகல மக்களுக்கும் என்னால் ஆன பணியை செய்ய அருள் பண்ணப்பா என்று ஈஸ்வரனை பிரார்த்தனை பண்ணி கொண்டால் அவன் அப்படி அனுகிரகம் செய்வான். அதுதான் நாம் பண்ணிக்கொள்ள வேண்டிய வேண்டுதல்.